Ayyanar Thunai serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து ரொம்பவே சந்தோஷமாக அண்ணி வந்துடுவாங்க, இந்த ஊரில் இருக்க எல்லாருக்குமே நம்ம விருந்து ரெடி பண்ண போகிறோன்னு சொல்லி அவ்வளோ சந்தோஷத்தில் இருக்காங்க. இப்போ ஊரில் இருக்கவங்களும் ஒரு ஒருத்தராக வர ஆரம்பிக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்பவே குழப்பத்தில் வந்து சேரன் இருக்காங்க. என்னடா இது, வீட்டுக்கு வர வச்சுட்டாங்க, எல்லாருமே வந்துட்டாங்க, ஆனால் இன்னமும் வந்து அந்த நிலா பொண்ணை காணமேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அங்கே இருக்கவங்க எல்லாம் வந்து என்னடா நீங்களா வந்து வெட்டி வீராப்பா வந்து இந்த பொண்ணு வரும்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிட்டு இருந்தீங்க, கடைசியில இவங்க வரவே இல்லையே நல்லா சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சோழனோட அப்பா வந்து இல்ல கண்டிப்பா என் மருமக வருவா, என் பையன் கூட்டிட்டு வருவான், என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க நல்லா சொல்லி ரொம்பவே கோவமா பேசிட்டு இருக்காங்க. ஆமா நினைச்சிட்டு இருக்கோம், எதுவும் நடக்க போறது கிடையாது, விட்டா வேற வழி கிடையாதுன்னு சொல்லி முடிவு பண்ணி அவங்க கண்டிப்பா ஏதோ ஒரு விஷயத்த செய்ய போறாங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்க எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. இப்ப சோழனோட வீட்டுல இருக்க எல்லாருமே தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்காங்க. அவ்வளவுதானா, அப்ப நம்ம சோழன் நம்மளை மறுபடியும் ஏமாத்திட்டானான்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி பயங்கர வருத்தத்துல வந்து இருக்காங்க. இப்ப சோழனும் நிலாவும் வந்து என்ட்ரி கொடுப்பாங்களா, அந்த குடும்பத்தோட கௌரவத்தை வந்து நிலா காப்பாத்துவாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.